நான் கேட்கிறேன், ஒட்டுமொத்த தாய் குலங்கம் என் அன்பு சகோதரிகளையும் பார்த்து கேட்கிறேன், உனக்கெல்லாம் என்னையா தகுதி இருக்கு என்னுடைய கேப்டனை பத்தி, எங்க அன்பு உடன்பிறப்பை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? உங்க அப்பா என்னையா பேசினாரு? என்ன பேசினாரு? எனக்கு பின்னாடி என்னுடைய குடும்பத்துல இருந்து யாருமே அரசியலுக்கு வரக்கூடாது, வர மாட்டாங்க, அப்படி வந்தா புளிய மரத்துல கட்டி வச்சு அடிக்க சொன்னாரு. அண்ணி இன்னைக்கு கூட திண்டிவனத்துல நிறைய புளிய மரமா இருக்கு. ஆனா என்ன பண்ணணும்னு தான் எங்களுக்கு புரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி பேசினாரு உங்க அப்பா. நீ என்னன்னா அங்க நின்னுகிட்டு ஏன் பால் தினகர அண்ணனை கூட்டு வந்திருந்தா கூட ஜப கூட்டம் நல்லாவே செஞ்சிருப்பாரு. அந்த மாநாட்டுல ஜப கூட்டம் நல்லாவே செஞ்சிருப்பாரு சூப்பரா. நீ என்னன்னா ஜப கூட்டம் நடத்துற மாதிரியே ஒரு மாநாடை நடத்தி எங்க கேப்டனை பத்தி பேசுறியே, உனக்கெல்லாம் தகுதி இருக்க? ஏ நீ டில்லிக்கு போறதுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்தவர எங்க கேப்டன்? நான் சொல்றேன், இங்க வீரமா சொல்றேன், உண்மைய சொல்றேன். ஒரு எம்பி சீட்டு நீ ஜெயிச்சைனா அதுக்கு மூல காரணமாக விதை போட்டவரு எங்க அன்பு உடன்பிறப்பு கேப்டனியா. அந்த நன்றியை மறந்துட்டு நீ பேசுற. அடுத்தது ஒருத்தர் இருக்கிறாரு, ஐயோயோ அவரு பண்ற அழும்பு தாங்க முடியல. யாருன்னு கேக்குறீங்களா? ஈழ தமிழர் ஈழ தமிழர்னு ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு சீமானம். ஏ உன் பேரு தான் சீமான், ஆனா நீ எந்த நாட்டுக்கும் சீமான் கிடையாது. இவரெல்லாம் நம்ம கேப்டனை பத்தி பேசுறதுக்கு கூட நாக்குல உனக்கு உயிர் இருக்க கூடாதியா? அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில உன்னை வைப்பார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பேசுறது ஒரு நாள் கேட்டுக்கிட்டே இருந்தேன், என்னாலேயே பொறுக்க முடியல. என்னையா இது இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரே இந்த ஆளுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா, தெருவுல எங்க வீட்டு தெருவுல நாலஞ்சு நாய் ஒரே குறைச்சல் சத்தமா குறைச்சிக்கிட்டே இருந்தது, நாய் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தது. எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த ஆள் பேசுனதை கொண்டு போய் அங்க வச்சேன், நாய் சத்தம் போடுறதை நிறுத்திருச்சு. நாய் சத்தம் போடுறதையே நிறுத்திருச்சு. அந்த அளவுக்கு இந்த ஆளு நாய்களை விட பயங்கரமா கத்துறாரு. உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீ ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீ எல்லாம் என் தலைவரை பத்தி பேசுறதுக்கு கூட உனக்கு அருகதை கிடையாதியா. எத்தனை நாளாயா உனக்கு ஈழத்தமிழரை பத்தி தெரியும்? என் தலைவர் தன்னுடைய பிறந்த நாளை கூட ஈழ தமிழருக்காக கொண்டாடாத மாட்டேன்னு விரதம் இருந்தவரியா. எங்களுடைய அன்பு தொல்லையாலதான் திருப்பியாத மக்களுக்கு நல உதவி செய்யற பிறந்த நாளா மாத்தினாரு. தான் பெற்றெடுத்த சிங்க குட்டியான முதல் ஆண்மகனுக்கு கூட பிரபாகரன் பேரு வச்சவரியா என்னுடைய தலைவர். அப்படிப்பட்ட உணர்வுல இருக்கிற என் தலைவரை பத்தி நீ பேசுற, உனக்கெல்லாம் எங்க இருந்தியா இப்படி ஒரு ஞானம்? அடுத்தது ஒருத்தர் இருக்கிறார், ஐயோ ஐயோ ஐயோ, அவரு இருக்கிறார் பாருங்க, தமிழ் தாயையே வித்தவர் அவரு, தமிழ் தாயையே வித்தவர் யாரு? நாஞ்சிலா? இல்ல இல்ல, நாதாரி சம்பத்து, நாதாரி சம்பத்து, ஊதாரி சம்பத்து. அடுத்தது இருக்கிறாங்க பாருங்க, அந்த அதிமுக கார, அதாவது அம்மாவை தான் செல்வின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு இப்ப ஆயா வயசாச்சு, சரி பரவாயில்ல. ஆனா அங்க எடுத்து சொல்ற உரையாற்றுவர அத்தனை பேருமே செல்வியா, செல்வி விந்தியா, செல்வி சரஸ்வதி. நான் கேட்கிறேன், ஏம்மா உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? நீ சீரழிந்து சீர்கட்டு இருக்கின்ற நேரத்திலே நடிகர் சங்கத்தில் இருந்து உனக்கு ஆதரவு கொடுத்தவர் என்னுடைய அன்பு உடன்பிறப்பு கேப்டன் அவர்கள். அப்படிப்பட்ட என் தலைவரை பத்தி அவங்க போடுற அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயா குறைக்கிறியே, உனக்கெல்லாம் உய்வு இருக்கா? உனக்காகவே திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். உய்வுண்டா உய்வில்லை, எல்லாருக்கும் நன்றி மறந்தவர்களுக்கு எங்கேயுமே உயிர் உய்வே கிடையாது, நரகம் தான். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகருக்குன்னு திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்கிறாரியா. என் தலைவனை பற்றி என்னுடைய கேப்டன் அவர்களுக்கு அத்தனை பொறுமையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாருனா அவர் இமயமலையா, இமயமலை.
அவன் கொய்யாவா? அந்த ஆளுக்கு நான் சொல்கிறேன் ஒரே ஒரு வார்த்தை. என் மாவட்டத்தில் வந்து சேலத்தில் வந்து ஒரு மாநாடுன்னு போட்டு பீருக்கும் நூறுக்கும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்ச கூட்டத்துக்கு முன்னாடி முதல் கையெழுத்து என் மகன் போடுவார், மதுவிலக்கை முழுமையாக அமுல்படுத்தும் என்று. நான் கேட்குறேன், ஏய்யா நீ சட்டமன்ற உறுப்பினர் ஆனாதான் முதல்ல பதவியேற்பு முடிஞ்சாதான் உனக்கு வந்து ரெண்டாவது கையெழுத்து தான் நீ வந்து செய் போடணும். அதை விட்டுட்டு என் மகன் முதல் கையெழுத்து மதுவிலக்கை முழுமையாக அமல்படுத்துவோன்னு சொல்லி சொல்றீங்களே, இது கூடமா உங்களுக்கு தெரியல சொல்லுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சியில வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் வந்து மூணு பேர் இறந்துட்டாங்க, மருத்துவக் கல்லூரியில் படித்த மாணவர்கள். ஆனால் இவர் மத்திய கேபினட் அமைச்சராக இருந்தார், து இணையமைச்சராக இருந்தவங்க கையெழுத்து போடுறது தெரியாது, அங்கீகாரம் கொடுத்தது தெரியாதுங்கிறாரு. என்ன நீங்கள் படிச்சீங்க? என்ன படிச்சீங்க? ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் அந்த கோப்பை பார்த்து தானே இவர் வந்து இணையமைச்சர்கிட்ட கொடுத்துருப்பாரு. அதை கூட தெரியாத உன் மக அமைச்சரானதுக்கு இந்த நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க பார்த்தீங்களா? அவங்க வெக்கப்படுறாங்க. ஆனால் உங்க பையன் நான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து போகலை, ராஜ்யசபா எம்பியா போனாரு. அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சேலத்தில் கூட்டணி தர்மத்தை பற்றி பேசணும். கூட்டணி தர்மம்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு யோகியதே இல்லை. இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன், தர்மபுரியில உங்களுடைய மகன் என்னாரே, புரட்சி கலைஞர் கேப்டன் ஆணையிட்டோன்னா கட்சி தொண்டர்கள் அனைவரும் ஓடி ஓடி உழைச்சி உங்களை வெற்றி பெற செய்தாரே. எங்களுடைய மரியாதைக்குரிய